ஸ்ரீதிவ்யா மேனா இப்படி ஒரு நல்ல இமேஜ் இருக்குன்ற அந்த ஒரு ஃபீல் பண்ணும்போது நீங்க ஏன் தேவையில்லாமல் ஒரு மாடர்ன் காஸ்டியூம் காஸ்டியூமை போட்டு ஓவர் கிளாமரை எக்ஸ்போஸ் பண்ணி நீங்கள் ஸ்டில் எடுக்கிறீங்க?
நீங்க தேவையில்லாம ஒரு மாடர்ன் காஸ்டியூமை போட்டு.
எல்லா படத்துலையுமே இந்த ஹோம்லி லுக்லேயே பண்ண முடியும்னா அது அப்போ இவங்க கொஞ்சம் மாடர்ன் காஸ்டியூமில் சில இமேஜஸ்லாம் விட்டோம்னா நாமளும்
விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா ரகசியமா கல்யாணம் அப்படின்ற மாதிரி
மேரேஜுக்கான மிக பிரம்மாண்டமாக இந்த மாதிரி ஒரு மேரேஜ் யாரும் பண்ணியிருக்க கூடாது. இவங்க கிட்ட ரசிகர்களை கனவு கண்ணியாக வச்சிருப்பாங்க. மேரேஜ் வச்சா ஒதுக்கிடு, ஸ்ரீலீலா வாங்க உங்க உங்களை ரசிகர்களாக வச்சுக்கிறோம்.
காந்த மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்ம கூட சீனியர் journalist venky சார் அவர்கள் தான் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
சார், சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் மாறும், நிறைய விஷயங்கள் இதுவாகும். அந்த ஒரு இடத்துல தான் ஸ்ரீதிவ்யா அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். வருத்தப்படாத வாலிபர் சங்கம்லாம் படுத்து சூப்பர் ஹிட்லாம் கொடுத்து நிறைய படங்கள் தொடர்ந்து நடிச்சிருக்காங்க.
எஸ் எஸ்
அது வருதோ வரலையோ, ஃப்ளாப் ஆகுதோ இல்லை நல்லா போதோன்றதை தாண்டி அவங்க வந்து ஸ்ரீதிவ்யா அப்படின்னா என்ன சொல்றது, ஒரு ஹோம்லி லுக்கு, ஒரு என்ன சொல்றது ட்ரெண்டிங்கான பர்சன் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ என்ன ஆனாங்க, எங்க போனாங்க ஸ்ரீதிவ்யா அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சுன்னா என்னதான் பண்றாங்க, இல்ல வேற ஏதாச்சும் சம்மந்தப்பட்ட ஒரு போயிட்டாங்களா, சினிமால இருக்காங்களா இல்லையான்றது ஒரு டவுட்டாவே இருக்கு சார்.
இல்லை, சினிமாவில் இருக்காங்க. சினிமா வந்தவர்கள் அவர்களே விலகி போனால் தான். பட்டு ஹீரோயினை கூட நிறைய படங்கள் தெலுங்கில் பண்ணிட்டு இருக்க ஒரு தகவல் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கூட மெய்யலன் கூட அவங்க பண்ணியிருப்பாங்க, கார்த்திக் அவங்க இதாக பண்ணியிருப்பாங்க.
ம்
பட் நல்ல ஆர்டிஸ்ட், நல்லா ஹோம்லியாக, நல்லா ட்ரெடிஷ்னலாக, அப்படியே ஒரு அது ஆஃப் சாரியில் வந்தாலும் சரி, சாரியில் வந்தாலும் சரி, அந்த ஃபேஸே ஒரு நல்ல அழகாக இருக்கும். அப்படி தான் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். நீங்கள் பட்டி தொட்டி எங்கும் சிவகார்த்திகேயனுக்கு எந்த அளவுக்கு பெரிய ஒரு ஒரு மார்க்கெட் வேலையை கொடுத்ததோ, ஸ்ரீதிவ்யாவுக்கு ஒரு ஒரு ஐடியா கொடுத்த படம் அது.
ம்
சூப்பர் டூப்பர் ஹிட் உங்களுக்கு. அதனால தொடர்ந்து நிறைய படங்கள் உங்களுக்கு கமிட் ஆகுது, வரிசையாக கமிட் ஆகுது. ஆனாலும் அந்த வருத்தப்படாத வாலி சங்கம் வாலிபர் சங்கம் மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்கப்பட்டு ஒரு பெரிய ரவுண்டு வரான்னு எதிர்பார்க்கப்படும் போது அந்த அளவுக்கு வர முடியல அவங்களால. காரணம் வந்து நீங்கள் எல்லா படத்துலையுமே இந்த ஹோம்லி லுக்லேயே பண்ண முடியும்னா அது அந்த அந்த கதைக்கு வந்து ஏற்றதான் வர முடியும். நீங்கள் அதை ஸோ ஒவ்வொரு கதைக்கும் மாறணும்.
ம்
சில ஃபேஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடர்ன் காஸ்டியூம் என்ன தான் போட்டாலுமே அந்த அந்த ஃபேஸுக்கு செட் ஆகாது.
சரி. ம்
அந்த சாரீ தான் ஆஃப் சாரீ தான். சில சில ஆடியன்ஸ் வந்து இவங்க இப்படி தான் இமேஜை வந்து இப்படி தான் இருக்கும்னு அவங்க நினச்சிட்டாங்கன்னா அது நீங்கள் மாறி போனீங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அப்படி தான் பழைய ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா நதியா அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுடிதார் மெட்டீரியலுக்கே ஒரு ஃபேன்சியாக கொடுத்தவங்க. சாரி சுடிதார் தான் அவங்களுடைய ரொம்ப எக்ஸ்ட்ரீம் வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டியாக இருக்கிறதுக்கு வந்து அதுதான்.
ம் ம்
அதுக்கு நிறைய கிரியேட் பண்ண நதியா ஸ்டட்டு, நதியா ஹேர் பின்னு, நதியா ஸ்டோன், அப் எவ்வளோ விஷயங்கள் வந்துச்சு.
இல்ல, அவங்களோட அந்த கொண்டைக்கே தனி ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க சார்.
ஸோ அது ஒரு பெரிய ட்ரெண்டை கிரியேட் பண்ணாங்க நதியா அவங்க. ஸோ ராதாவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ராதாவுக்கு வந்து சேரீ ஆஃப் சேரீ செட் ஆகாது, அவங்களுக்கு மாடர்ன் காஸ்டியூம் செட் ஆகும்.
ம்.
ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபேஸ் வேல்யூ இருக்காது.
ம்.
அப்படி தான் ஸ்ரீதிவ்யா கூட பார்த்தீங்கன்னா இந்த கெட்டப்பில் உள்ளே வந்துட்டாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு படமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட்டப்பில் வந்துட்டு ஆடியன்ஸ் மத்தியில் ரிஜிஸ்டர் ஆகிடும் உங்களுக்கு.
ம்.
இல்லை வேறு எக்ஸ்போஸில் ஓவர் கிளாமராக நம்ம வந்தோம், அதில் உங்களை ஆடியன்ஸ் செட் பண்ணான்னா மைண்ட் செட் பண்ணுவான். இதில் தான் ஒரு சில பேர் தப்பிச்சுக்கிறது. அதில் தப்பிச்சவங்க நயன்தாரா ஒருத்தவங்க சொல்லலாம். ஐயா படத்துலையும் சந்திரமுகி படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த சாரீ செட்டப்போட இதெல்லாம் வந்து என்ட்ரோ ஆனாங்க தமிழ் ஃபீல்டில்.
ஆமா. ம், ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடர்ன் காஸ்டியூமில் உள்ளே போனாங்க, தாறுமாறான ஹீட்டை கொடுத்தாங்க.
ம்.
இப்போ சாரீ உங்களுக்கு செட் ஆகலை. இல்லை ஒரு சில ஹீரோயின் தான் தப்பிச்சுக்குவாங்க. அப்படி தப்பிச்சு அப்படி தப்பிச்சதில் இந்த நயன்தாரா ஒருத்தவங்க. த்ரிஷா கூட பார்த்தீங்கன்னா இந்த சாரீ சுடிதார் நல்லா இருக்குமே தவிர மாடர்ன் காஸ்டியூம் செட் ஆகாது அவங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி தான் ஸ்ரீதிவ்யாக்கு அந்த அந் அந்த சாரீ இதோட நம்மளுடைய தமிழ்நாட்டு தமிழக அந்த கல்ச்சுரல்னு ஒரு ஒரு காஸ்டியூம் அது. பட் இப்போ அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா சினிமா வாய்ப்புகள் பெருசாக வரலை. அவர்கள் பண்ணின படங்கள் நிறைய போகலை. நிறைய படங்கள் பண்ணால் கூட நீங்கள் வந்து எல்லாமே ஆவரேஜ் படங்கள் தான். நிறைய பேரோட ஆக்ட் பண்ணிட்டாங்க எல்லா ஹீரோடும் மோஸ்ட்லி.
ம், ம். ம், ம்.
பெரிய அளவில் சக்ஸஸ் வந்தனால ஸோ கொடுக்க முடியல, பெரிய ஒரு ரேஞ்சுக்கு போக முடியல. தெலுங்குல தான், இங்கே ஆந்திராவில் தான் பிறந்தவங்க தான் தெலுங்குல தான் இப்போ இருக்காங்க. தெலுங்கு படம் கூட பெரிய அளவில் அவங்களுக்கு கை கொடுக்கல. ஏன்னா ஃபேஸ் உங்களுக்கு அவ்வளோதான்.
ம், ம்.
நீங்கள் எத்தனை படம் தான் நீங்கள் சாரியோடு இதோடய கிரியேட் பண்ணி பண்ணி நீங்கள் பண்ண முடியும்? வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்போ இவங்க கொஞ்சம் மாடர்ன் காஸ்டியூமில் சில இமேஜஸ்லாம் விட்டோம்னா நாமளும் மாடர்ன் காஸ்டியூம் செட் ஆகும் அப்படிங்கிறத வெளியில் காட்டுறதுக்காக பல இயக்குனர் பார்ப்பாங்க. ஓ, ஸ்ரீதிவ்யா மாடர்ன் நல்லா இருக்கா அப்படின்னா திங்க் பண்ணுவாங்கன்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு ஐடியா வந்தது. அதன் விளைவாக நிறைய கொஞ்சம் கிளாமர் காஸ்டியூம்லாம் கூட போட்டு நிறைய ஸ்டில்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. அப்படி இருந்தும் பெரிய வாய்ப்புகள் வரல. ஒரு சில பேருக்கு தான் வரும்னு சொன்ன இல்லையா, அது மாதிரி ஒரு சில பேருக்கு தான் கிளாமர் காஸ்டியூம் போட்டால் நல்லா இருக்கும்னு அந்த ஒரு இமேஜ் வரும்.
ம், ம்.
பட் இயக்குனர் பார்வையில் சரியாக படலை. அளவில் என்ன இமேஜ் ஸ்டில் சொல்லிட்டா கூட பெரிய அளவில் வாய்ப்புகள் வராமல் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, இப்போ படம் பண்ணுறாங்க, பெரிய அளவில் இல்லை.
ஆனா சார் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா இவங்க இப்படி த- செய்யறதும் அது கரெக்டா? ஏன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு லுக்ல கேர்ள்ஸை வச்சுட்டாங்கன்னா அடுத்து அவங்க அதை தாண்டி போக முடியாதோ அப்படின்ற ஒரு கேள்வி இன்ன வரைக்குமே இருந்துட்டு தான் இருக்கா? அதனாலதான் இப்படி சேஞ்ச் ஆகுறாங்களா டக்குன்னு?
இல்லை, அதுதான் அந்த வாய்ப்புகள் குறையும் போது எதனாலன்னு கொஞ்சம் திங்க் பண்ணுறாங்க.
ம்.
அப்போது நீ நீ இந்த ட்ரெடிஷ்னலாகவே வந்து வில்லேஜ் மெட்டீரியலையே பண்ணேன்னா நீ வேறு லெவலுக்கு போக முடியாது. அப்போ நீ கொஞ்சம் மாடர்ன் உள்ளே வந்தால் தான் போக முடியுங்கிற மாதிரி சில சில ராங் ஐடியாக்கள் கூட கொடுக்குற நிறைய பேர் இருப்பாங்க. பட் அப்படி ஒரு தாட்ஸில் தான் இவங்க சில இமேஜெல்லாம் வெளியில் ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்.
பட் பெரிய அளவில் அது போய் ரீச் ஆகலை. அதனால் படங்கள் வந்து பெருசாக வரலை. ஆனால் முயற்சி பண்ணுறாங்க, என்னாலையும் மாடர்ன் காஸ்டியூமில் பண்ண முடியும், கிளாமர் காஸ்டியூம் நான் போட தயாராக இருக்கேன்.
ம்.
இப்போ சில இயக்குநர்கள் யோசிப்பாங்க, இந்த மாதிரி இவங்க இப்படி பண்ணுறவங்க பண்ணுவாங்களா, அப்படிங்கிறத யோசிப்பாங்க. அப்போ இல்லை, நான் எந்த காஸ்டியூம்னாலும் நான் போட தயாராக இருக்கேன், எந்த கேரக்டர்னாலும் பண்ண தயாராக இருக்கேன்னு சொல்லி அவர்கள் சொல்வதற்கான ஒரு ஒரு விஷயமாக தான் இதை நான் பார்க்குறேன். நான்
ஆனா சார், வெளியில வந்து ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ டிரெக்டர்ஸ் இருக்காங்க, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஹீரோயின் எப்படி இருக்கணும், கிளாமரா இருக்கணும், இந்த மாதிரி ஃபோட்டோஸ் அனுப்புனா அதை வச்சு சூஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் இருக்கும் மீடியா, சினிமானாலே அப்படிதான் இருக்கும் அப்படின்றது ஒரு பக்கம். இவங்க இந்த மாதிரியான காஸ்டியூம்ஸ்ல ஃபோட்டோஸ் அனுப்புனதுக்கு அப்புறமா டிரெக்டர்ஸ் வந்து திட்டிருக்காங்க அவங்கள. நீங்க வந்து ஃபர்ஸ்டே நல்லா இருந்தீங்க, இப்போ ஏன் இப்படி மாறிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள திட்டிருக்காங்க அப்படின்ற நியூஸ்லாம் வந்துச்சு. இந்த அளவுக்குலாம் சினிமால இருக்காங்களா அப்படின்றது ஆச்சரியமா தான் இருக்கு. இருக்கா இந்த மாதிரி?
கண்டிப்பாங்க. நீங்கள் சொல்கிறது வந்து இந்த புதுமு ஃபஸ்ட்டு படம் நடிக்கிறதுக்காக இப்போ பாய்ஸோ கேர்ள்ஸோ ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக ஹீரோயினை பண்ணுறதுக்கான காஸ்டியூம்ஸ் அவங்களே அது ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க.
ம்.
அதுக்குன்னே நிறைய மாடலிங் ஸ்டுடியோஸ் இருக்குது, ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்காங்க. அப்போ அவர்கள் வந்து இப்படிலாம் இருந்தால் நம்ம போய் ரீச் ஆக முடியும். ஒரு இயக்குநருக்குடைய அந்த ஃபோட்டோஸ், ஏன்னா ஃபோட்டோஜெனிக் ஃபேஸ் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அதை புதுமுகங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணி பண்ணுறதுக்கு தயாரிப்பு நிறுவனமோ இயக்குனரோ பண்ண மாட்டாங்க. அது குறைஞ்ச ரெண்டு லட்ச ரூபா மேலே செலவாகும்.
ம்.
இப்போ அப்படிங்கும்போது ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி உங்களை உங்களை சாய்ஸ் பண்ண பார்க்க மாட்டாங்க. அப்போ இவர்களுடைய பாக்கெட் மணியை வந்து செலவு பண்ணி தான் அந்த ஃபோட்டோ ஷூட் எடுத்து எல்லா காஸ்டியூம்ஸுமே எடுப்பாங்க.
ம்.
அப்போ எடுத்து கொஞ்சம் சாரியில் வருவாங்க, ஆஃப் சாரியில் வருவாங்க, சுடிதார் வருவாங்க, கிளாமர் காஸ்டியூமில் பலதரப்பட்ட இமேஜ் எடுத்து அந்த இயக்குநர்கிட்ட வந்து ஸோ வாய்ப்புகளுக்கு அனுப்பப்படும். அப்போ அவர்கள் பார்த்துட்டு நம்ம கதைக்கு தேவையா தேவையில்லை டிசைட் பண்ணுவாங்க. அது புதுமுகங்களுக்கு மட்டும்தான். இப்போ இவங்க வந்து சைன் பண்ணிட்டாங்க, நீ ஹீரோயினாக ஃபோக்கஸ் ஆகிட்டீங்க, அப்போ தெலுங்கு தமிழில் பண்ணிட்டீங்க நீங்கள் நிறையா படம், கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நாற்பது படம் மேலே பண்ணி சைல்டுஹுட் ஆர்டிஸ்ட் வேறு உங்களுக்கு தெலுங்கு நிறையா பண்ணியிருக்காங்க.
ம்.
முப்பது படங்களுக்கு மேலே ஹீரோயினை பண்ணின ஒரு ஒரு ஆக்டர்ஸு நீ உங்கள் அதாவது அவர்கள் ஒரு இமேஜ் ஒன்று இருக்கும், எப்போவுமே இருக்கும். அந்த இமேஜ் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பல இயக்குநர்கள் திட்டுறாங்கன்னு சொல்லி, இப்போ அவர்கள் மேலே ஒரு நல்ல இமேஜ் இருக்குது.
ம்.
ஸ்ரீதிவ்யா மேனா இப்படி ஒரு நல்ல இமேஜ் இருக்குன்ற அந்த ஒரு ஃபீல் பண்ணும்போது நீங்கள் தேவையில்லாமல் ஒரு மாடர்ன் காஸ்டியூம் காஸ்டியூமை போட்டு ஓவர் கிளாமரை எக்ஸ்போஸ் பண்ணி நீங்கள் ஸ்டில் எடுக்கிறீங்க, அது தேவையில்லைன்னு சொல்லி அவர்களுடைய அந்த அதாவது திட்டுறதுக்கான காரணமாக நான் பார்க்குறேன் நான் இதை. அப்போ உங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் வரும், நீங்கள் இப்படித்தான், நீங்கள் என்ன தான் நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சா கூட நாங்கள் பண்ண தயாரில்லை, இந்த மாதிரி தான் அவருடைய பல இயக்குனருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சார், சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்போ சூப்பர் ஸ்டாரே எடுத்தீங்கன்னா கூட எழுபது வயசு ஆனாலும் அவர் வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல்ல இருக்காரு. விஜய் அப்படின்னா அவரும் இன்ன வரைக்கும் ஹீரோலயே இருக்காரு. ஆனா ஹீரோயின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல டக்குன்னு சேஞ்ச் ஆயிடுறாங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் அவங்களோட ரோல். அதுக்கப்புறம் புதுசா ஒவ்வொ- ஏன் அது வந்து ஒரு கட்டத்துல அப்படி இருந்தாலும் இப்போ ஒரு மாசத்துக்கு ஒரு ஹீரோயின் டக்குன்னு, இப்போ மோனிகா அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த இடத்த ஸ்ரீலீலா பிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஏன் ஹீரோயின்ஸ்க்கு மட்டும் இந்த ஒரு மாற்றம் மட்டும் வந்துட்டே இருக்கு?
அது ஒன்றும் இல்லை, அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இருக்குது. அது அது ஒன்றுமே தவிர்க்க முடியாது. நீங்கள் ஒரு ஹீரோயின் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த வரைக்குமே ஒரு பத்து வருடங்கள் ஸ்டெடியாக நின்று சில படங்கள் பண்ணதான் பார்த்துருக்கோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நயன்தாராவும் திரிஷாவுமே கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களாக ஹீரோயினாகவே இருக்காங்க.
ம்.
அது ஒரு பெரிய கிஃப்ட்டு தான். பட் நீங்கள் சொன்னது மாதிரி இந்த அதாவது ஹீரோக்கள் வந்து எப்பவுமே ஹீரோவா மெட்டீரியலாக இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா, அது வந்து ஹீரோக்கு எப்பயுமே தனி ஒரு இமேஜ் எல்லா இண்டஸ்ட்ரிலையுமே இருக்குது. இப்போ ஹிந்தியில் எடுத்திங்கன்னா சல்மான் கான், அவருக்கு என்ன வயசு கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு ஐம்பது வந்து அறுபது கிட்ட, அது இன்னும் ஹீரோ மெட்டீரியல் தான், ஹீரோவாக தான் பண்ணுறாரு.
ம்.
ஷாருக் கான், அமீர் கான்லேருந்து, ஸோ தெலுங்குல நாகார்ஜுனா, எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அபோவ் சிக்ஸ்டி கிராஸ் பண்ணுறாங்க. இன்னமும் டாப் மோஸ்ட் ஹீரோவாக இருக்காங்க. அது காரணம் அவங்களுடைய ஃபேன்ஸ் ஒரு பக்கம், ரெண்டாவதாக அவர் எந்த கேரக்டருமே எடுத்து ட்ராவல் பண்ணி கொண்டு போகலாங்கிற ஒரு விஷயம் பார்க்கப்படுது. ஹீரோயின் வந்து ஒரு ஒரு ஏஜுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்களுடைய அந்த என்ன சொல்கிறதுனா இந்த உடல் அமைப்பில் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிடுறாங்க. சில பேர் குண்டாயிடுறாங்க, சில பேர் இந்த மெயின்டைன் பண்ணாமல் விட்றாங்க.
ம்.
அப்போது இந்த ஹீரோவுக்கு இந்த ஹீரோயின் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படுது. அப்போ அங்கேருந்து மிஸ் ஆகுறாங்க. ஆனால் ஒரு பத்து வருடம் பதினைந்து வருடம் தான் அவர்களுடைய அந்த ஹீரோயினுடைய லைஃபே ஸ்டடி ஆகுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க. இதே அம்பிகா மேடம் எடுத்துங்க, அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ எவர் கிரீன் ஹீரோயின், நீங்கள் அவ்வளோ ஆள் காக்கி சட்டை, படிக்காதவன், எத்தனை படங்கள் நீங்கள் சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருந்தவர்கள்.
ம்.
ஒரு பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு அம்மாவாக பண்ணுறாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க இதை? அம்பிகா அவர்கள், ஸ்ரீவித்யா மேடம் அவர்கள் இறந்துட்டாங்க. அவங்க ஃபஸ்ட்டு படம் ரஜினிகாந்த் சாருக்கு ஜோடியாக பண்ணாங்க.
ம்.
அப்புறம் அதே இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருட இடைவெளியில் வந்து அக்காவை பண்ணுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா தளபதியில் ரஜினி சாருக்கு அம்மாவை பண்ணுறாங்க. இது எப்படி பார்ப்பீங்க?
<laughs>
செவன்ட்டி ஃபைவ்ல ஹீரோ பண்ணவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ், இப்போ twenty twenty six, seventy five years இன்னமும் வேர்ல்டு லெவலில் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இருக்கார்.
ம்.
அது சில பேருக்கு தான் அமைப்பு இருக்கும், சில பேருக்கு இல்லாமல் போயிடும்.
ம்.
இதே அமிதாப் பச்சன், அவர் இந்திய திரையிலும் first super star, first super star M K D Thiagarajan out இருக்கு நீங்கள். பட் இன்னும் அமிதாப் பச்சன் இருக்கார். அவரே ஹீரோ பண்ணல, வேற ஒரு ரோலுக்கு போயிட்டார்.
ம்.
ஆனால் ரஜினி சார் இன்னமும் பண்ணிகிட்டு இருக்கார். அதுதான் சில நேரங்கள் அவங்க பிறந்த நேரம் அப்படிம்பாங்க இல்லையா, அது மாதிரி இந்த வரைக்கும் சூப்பர் ஸ்டாராக இருக்கார்.
<laughs>
அந்த ஹீரோக்களுக்கு எப்பயுமே அந்த ஒரு கேட்டகரி இருக்குது. அதை வந்து எப்படி சொல்கிறதுலாம் தெரியாது, வார்த்தைகள் கிடையாது.
ம்.
அது அது அப்படி தான். பட் ஹீரோயினுக்கு ஒரு லிமிட், ஒரு பீரியடு தான். ஒரு பத்து வருடம் பதினைந்து வருடம் தான் ஹீரோயின் இருக்க முடியும்.
ம்.
அப்புறம் அடுத்த கேரக்டர் ரோலுக்கு அவங்க போயிடுறாங்க. ஏ சிம்ரன் இதே ஸோ கனவு கன்னியாக இருந்தாங்க சிம்ரன், இன்னும் ஹீரோயினை பண்ண முடியல அவங்களால.
ம்.
கேரக்டர் ரோலில் ஒரு ஹீரோயினை பண்ணாங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி ஹீரோயினை பண்ணாங்க. ஒரு கேரக்டர் மதர் ரோல், ரெண்டு பசங்களுக்கு அம்மாவை போய் ட்ராவல் பண்ணுறாங்க.
ஆமா சார். ஆமா.
ஸோ அப்படி தான் அந்த கேரக்டர் ரோலுக்குள்ளே போயிடுவாங்க.
சார், இன்னொரு பக்கம் விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா இவங்க வந்து ரகசியமா கல்யாணம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. இப்போ உண்மையிலேயே மேரேஜ் ஆக போதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார். நடக்குமா நடக்காதா அவங்களோட கல்யாணம்?
சில பேர் வந்து நடக்காது, முடிஞ்சு போச்சு அவங்க லைஃப் முடிஞ்சிருச்சு, லவ்வெல்லாம் பிரேக் ஆயிடுச்சுன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயமும் இருக்குது. இடையில பிரச்சனைகளை வேறு உருவாச்சுன்னு தான் சொல்லப்பட்டாங்க.
ம்.
ஆனால் எதுவுமே கிடையாது, இன்னமும் டீப் லவ்வில் தான் இருக்காங்க. நம்ம பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் பேசப்பட்டு இருக்கு. அது வேண்டிய ஏற்பாடு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிற ஒரு தகவல் வருது. ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிட்டு தான் சொல்லிட்டாங்க.
ம், ம்.
இப்போ மேரேஜுக்கானால மிக பிரம்மாண்டமாக இது வரைக்குமே எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு மேரேஜ் யாரும் பண்ணியிருக்கக்கூடாது இந்தியாவில், அந்த அளவுக்கு பண்ணணுங்கிற ஒரு பார்வையில் இப்போ நட நடக்க போகிறதா ஒரு விஷயம் வருது.
ம்.
பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக ராஷ்மிகா விஜய் தேவரகொண்டாவும் மேரேஜ் பண்ணி போகிறது கன்ஃபார்ம், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இப்போ ஹீரோயின்ஸ் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே நீங்கள் மேரேஜ் ஆகிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகின்னு பார்ப்பாங்க. இன்றைக்கி ராஷ்மிகா வந்து நேஷ்னல் க்ரஷ்ஷாக இருக்காங்க.
ம்.
எல்லாருடைய ஒரு கனவு கன்னியாக, இந்திய திரையுலகத்தினுடைய கனவு கன்னியாக ராஷ்மிகா இருக்காங்க.
ம்.
பண்ணுற படம்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அது உங்களுக்கு டாப்பில் இருக்காங்க. இந்த நேரத்தில் டக்குன்னு மேரேஜ் பண்ணிட்டு போனாங்கன்னா அவங்களோட இந்த மார்க்கெட் கேரியர் கொஞ்சம் டவுனில் இறங்கும். அதுவும் வந்து ஹீரோயின்களுக்கு மிகப்பெரிய தலைவிதி, அதை மாற்ற முடியாது. அதை கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரசிகர்கள் கொண்டாடுவாங்க, கல்யாணம் ஆச்சுனாலும் இந்த ஹீரோயின் இறக்கிடுறாங்க. அது எப்படி பார்க்குறதுன்னு தெரியல, அது ஒரு பார்வையாக இருக்குது.
ம்.
அதில் தப்பிச்சது உங்கள் நயன்தாரா தப்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ராஷ்மிகாவும் தப்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருபத்தாறாம் தேதி கல்யாணம் பண்ண போகிறதா ஒரு செய்தி வந்துட்டு கன்ஃபார்ம் வந்துட்டு இருக்கு. வேண்டிய வேலைகள் ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு, பார்க்கலாம்.
ஆனா சார் இப்போ சோசியல் மீடியால அந்த செட்டப்லாம் ஏதோ அரண் அரண்மனை மாதிரியான செட்டப்லாம் போட்டு இங்கதான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடு ஆட்கள்லாம் வெளியிடுற மாதிரி வருது. எங்கதான் நிஜமா நடக்க போகுது திருமணம் அப்படின்றது ஒரு
இல்லை, மிக பிரம்மாண்டமான அரங்கத்தில் அதான் சொன்னேன் இல்லையா, இந்திய திரையுலகத்தில் இப்படி ஒரு மேரேஜ் நடந்திருக்காது அப்படிங்கிற அளவுக்கு பேசப்படணும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு செட்டப் நடந்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய ஒரு பேலஸ் மாதிரி ஒரு அரங்கம் அமைக்கப்பட்டு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் என்ன டீட்டெயில்ஸ் எதுங்க நம்ம நேயர்களை கண்டிப்பாக சொல்லலாம்.
சார் இன்னொரு விஷயம், நீங்க சொன்ன மாதிரி மேரேஜ் முன்னாடி வந்து நிறைய ஃபேம், நல்லா ஃபேமா இருக்காங்க. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஹீரோயின்ஸ் அப்படியே டவுன் ஆயிடுறாங்க, நடிக்க வர மாட்டாங்க, வாய்ப்புகள் கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்றீங்க. அந்த லிஸ்ட்ல இப்ப சமந்தாக்கும் மேரேஜ் ஆயிருக்கு. அவங்க எப்படி தொடருவாங்களா அவங்களோட சினிமா பயணத்தை?
இல்லை, அவங்க பீக்கில் தான் இருக்காங்க, இப்போ வரைக்கும் நல்ல டாப்பில் இருக்காங்க.
ம்.
என்னென்னா ஒரு ரசிகர்கள் வந்து ஒரு அந்த என்ன சொல்ற கதாநாயக ஹீரோயினில் வந்து ஒரு ட்ரீம்களை கனவுக்குன்னே நினச்சிக்கிறாங்க. எல்லாமே என்னமோ லவ் பண்ணுறது மாதிரி நான் இவங்களை லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன் அந்த ஒரு இதுக்குள்ளே போயிடுறாங்க, ரசிகர்கள் போயிடுறாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னொன்னே அவங்களுடைய கனவு கொட்டி இடிஞ்சு உடஞ்சது மாதிரி ஆயிடுறாங்க. ஐயோ இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அவ்வளோதானா, இனி பார்க்க முடியாத பேச முடியாதுங்கிற அளவுக்கு போயிடுறாங்க. இவன் லவ் பண்ணுறது அவங்க எப்படி லவ் லவ்வாக பண்ணுவாங்க?
ம்.
கிடையாது. பட் இவங்களுக்குள்ளே ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிக்கிறது. அதனால தான் அவங்களுடைய மார்க்கெட் டக்குன்னு டல்லாகிறதுக்கு ஒரு காரணம். கரீனா கபூர் ஹிந்தியில் அவ்வளோ டாப் ஹீரோனாக இருந்தாங்க, காஜல் இருந்தாங்க. அஜய் தேவ்கனை கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க, market total wash out. Kareena Kapoor அவ்வளோ பீக்கில் இருந்தாங்க, சைஃப் அலிகானை கல்யாணம் பண்ணிட்டு போனால் செகண்ட் மேரேஜ் பண்ணாங்க, அதோட அவங்க மார்க்கெட் காலி. அதனால் கல்யாணம் ஆனாலே அது ஒரு டவுன்ஃபால் கண்டிப்பாக இருக்கும். ரசிகர் மத்தியோட பார்வைகள் மாறும். இப்போ நீங்கள் சொன்னீங்க சமந்தா மாதிரி வந்தாங்க, அடுத்து இப்போ ஸ்ரீலீலா வர்றாங்கன்றாங்க. இவங்ககிட்ட ரசிகர்கள் கனவு கண்ணியாக வச்சுருப்பாங்க, மேரேஜ் வச்சா ஒதுக்கிடு ஸ்ரீலீலா வாங்க, உங்கள் உங்களை ரசிகர்களாக வச்சுக்கிறான், இனிமேல் நீங்கள் தான் எங்களுடைய கனவு கண்ணின்னு இப்போ ஸ்ரீலீலா பின்னாடி பெரிய அவங்க லைஃப்பை தூக்கிட்டே இருப்பாங்க. ஸ்ரீலீலா கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு லீலா வருவாங்க, அவர்களுக்கு மாறுவாங்க. இது வந்து ரொட்டேட்டாக நடந்துட்டு இருக்கு. அப்போ இருந்து இன்ன வரைக்குமே அது வந்து இருக்குது, அதை மாற்ற முடியாது.
சினிமா சம்மந்தப்பட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.